Hi friends, welcome back to rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் ஃப்ரைடே எதுவுமே எடுத்திருந்தாங்க. ஃப்ரைடே ஈவினிங்க்கு மேலே தான் வந்து வீடியோவே எடுக்க ஆரம்பித்தேன். எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்ப்போம். ஃப்ரைடே வந்து ஒரு 3 o'clock மேலே தான் வந்து இந்த வீடியோ வந்து எடுக்க ஆரம்பித்தேங்க. கயல் கண்மணி சர்ப்ரைஸாக சொல்லாமல் கொள்ளாமல் வந்து ஊருக்கு வந்திருந்தாங்க. நான் வந்து மணிக்கு டீ போட்டுட்டு இருந்தேன். பிள்ளைங்க வந்தோடனே செம்ம ஹாப்பி எனக்கே ஆயிடுச்சு. மகிழினி நல்லா தூங்கிட்டு இருந்தா. சவுண்டு கேட்டு எந்திரிச்சு வந்தவ ஒரே குசி ஆயிட்டா. கயல் தான் அவளுக்கு ரொம்ப முக்கியம். சொல்லப்போனால் கண்மணியை விட கயல் மேலே வந்து பாப்பாவுக்கு வந்து அஃபெக்ஷன் கொஞ்சம் அதிகம்னே சொல்லலாம். வந்ததுலேருந்து கயலக்கா கயலக்கான்னு சொல்லி பின்னாடியே தான் சுற்றிக்கிட்டு இருந்தா.
கண்மணியா கயல்விழியா?
கயல் விழி வந்திருக்குது.
அதான் நான் பார்த்தேன்.
யாரா அந்த மின்னல்? இது ரித்தன் ஆகுது படுதாடுவா.
எப்ப வந்தீங்க? லீவா? எப்ப வந்த?
இப்பதான் நானே டீ வச்சுக்கிட்டு இருந்தேன். சர்ப்ரைஸா பின்னாடி வந்து பேண்டாளுக.
ரெண்டு பேரும் வந்துருக்கீங்களா?
ஆ
அதான் யாரும் உள்ள வீட்டுல வந்துட்டு போன மாட்டேன் இருந்துச்சு.
ரெண்டு நாள் லீவு, ரெண்டு நாள்.
2 நாள் லீவா? ஜாலிதே.
ஏய்,
ஏ எலி,
எப்படி வந்தீங்க?
ஆ நடந்து. கமான் கேர்ள்ஸ், ஓடியாங்க.
அந்த புள்ளைக்கு ஒரு முறுக்கு வாங்கிட்டு கொண்டுறா. வந்துட்டீங்களா?
அங்கிட்டும்
வந்தாச்சுல. ஏய் என்ன அவங்க தான் உனக்கு என்ன பண்றாங்க? வெக்கமா வருதா?
அவனுக்கு முறுக்கு கொடு.
வெக்கம் வந்துருச்சு.
ஏய் ஏய் ஏய், முறுக்கு அந்த புள்ளை குடுறா.
ஏய், ஒரு முறுக்கு குடுடா.
ஒரு முறுக்கு, ஒரு முறுக்கு கொடுத்துரு.
ஏய் போ, உங்க ரெண்டு பேத்துக்கு வாங்க, உங்க ரெண்டு பேத்துக்கு வாங்கிடு.
உங்களுக்கு வாங்கிட்டு வரட்ட போய் ஏசாமி நீங்க வந்தது தெரியாது எங்களுக்கு.
ஆமா
ஏய், காசு முறுக்கு வரேன்.
காசு எடுத்து வர்றியா? காசு யார் கொடுத்தா?
உன் காசு
நான் ஏன் காசு கொடுத்தா? அதான் நான் காசு எடுத்துக்கோ.
ஆரம்பிச்சுக்கிட்டான். உனக்கு நாளைக்கு லீவா ஸ்கூலா?
ஆரம்பிச்சேன்.
ஏ லீவா ஸ்கூலா?
நாளைக்கு உங்களுக்கு இல்லைவா சாமி?
ஏ உனக்கு ஸ்கூலா லீவா? உனக்கு ஸ்கூல் இருக்கணும் கடவுளே.
நாளைக்கு குளிச்சிங்களா இன்னைக்கு? குளிக்கலையா?
குளிக்கல.
நாளைக்கு குளிச்சு விட்றேன்.
எடுத்து வித்தரலாம். போ பாப்பா.
தம்பி பார்த்து ஓட்டு தம்பி.
பாப்பா மேல பொங்கு புள்ளு.
இந்தா.
என்ன அது?
அடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும்.
ஏன்
யார் அடிச்சீங்கண்ணா?
ரெண்டு பேரும் அடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க இல்லையா?
ஏன்
அடிச்சுதான் இப்ப படுக்க வச்சிருக்கேன்.
தொங்கு புள்ள
நான் அடிப்பேன், அடிப்பேன்.
அடிச்சாருன்னு வச்சு அடிச்சு
நான் அடிப்பேன்.
ஏ குழம்பு சிந்திர போகுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ரித்வினுக்கு வந்து சாட்டர்டே அதுவுமா ஸ்கூல் இருக்குங்க. ஸோ வந்து தம்பிக்கு எந்திரிச்சு வந்து சமையல் ஒர்க்கையும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பிள்ளைங்க எல்லாத்தையுமே ஒரு 7 o'clock அப்படிங்கையிலலாம் அவங்களாம் வந்து எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு வந்தோடனே வந்து மகிழினி வந்து கயல்கிட்ட இந்த கோழி குஞ்செல்லாம் என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா.
அது கொடுத்தேன், கீழே போட்டீங்க.
ஆ ஓடிடுச்சு
ம்,
விளக்கு.
நீ
பிரியாணி மசாலா வாங்கிட்டு வாடினா சிக்கன் மசாலா வாங்கிட்டு வந்திருக்கா. அடி அடி எங்க வா,
சிக்கன் மசாலா சொல்ற சிக்கன்.
சிக்கன் நாளைக்கு சமைப்பேங்க. தங்க இது மட்டும் பிரியாணி பொடி மட்டும் வாங்கிட்டா தங்க பிள்ளை என் தங்கம்ல ப்ளீஸ் தாங்க. ரித்வீனுக்கு வந்து சனிக்கிழமை ஸ்கூலு. ஸோ வந்து தம்பிக்கான சமையல் ஒர்க்கை வந்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போல்லாம் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா இன்றைக்கி பிரியாணியா எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து வந்துட்டான். அவனுக்கு ரொம்ப எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கொஞ்ச நாள் கழித்து அதெல்லாம் வந்து பிடிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறான் இப்போ வர வர. ஸோ ஆனால் நானும் வந்து பிரியாணி சமைச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு வெஜிடபிள் பிரியாணி. அதனால் வந்து இன்றைக்கி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல் நாள் நைட்டே வந்து பட்டாணி அந்த பீன்ஸ் இதெல்லாமே ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ காலையில் எந்திரிச்சோன்னே கேரட் பீன்ஸை மட்டும் கட் பண்ணி போட்டுட்டு அப்படியே பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சு தாளிக்க ஆரம்பிச்சாச்சு.
பிரியாணியா?
ஒரு 5 நிமிஷம் பர்மிஷன் கேட்டேன், கொஞ்சம் லேட்டாகும் நினச்சிட்டு. நீ அப்போ சோறே வேணாம்னு சொன்னா வேகமாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை அப்படின்றனால ரித்வினவங்க ஸ்கூலில் வந்து கலர் ட்ரெஸ்ஸுங்க. ஸோ வந்து கலர் ட்ரெஸ் போடணும் அப்படின்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலு வந்து சாட்டர்டே இருந்து கலர் ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் வேன் வரலையேம்மா, இன்னும் எவ்வளோ நேரமாக ஆகும் வேனு, எப்போம்மா ஸ்கூலுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஆர்வமாயிடுறான். இதே வந்து யூனிஃபார்ம் போட்டு போகிற அன்றைக்கி வந்து கொஞ்சம் முளைப்பான், இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகணுமா அப்படின்ற மாதிரி. பால் வாங்க இத்தனை பேரா? பாலை வாங்கிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் தூரம் தோட்டத்தை தாண்டி கொஞ்சம் தூரம் வண்டியில் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் பிள்ளைங்களை அப்படியே குறைச்சி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். கண்மணி மட்டும் வரவே இல்லைங்க. மாமா இருந்தனால மாமா மொபைலை பார்த்துட்டு உட்காந்துட்டா. ரித்வினை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டுட்டு தான் நாங்கள் ஆக்சுவலாக வந்து பால் வாங்கவே வந்திருந்தோம். பாலை வாங்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அத்தை அப்படின்னு சொன்னால், சரி வா, என்ன நம்ம ஊரை பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் நான் ரொம்ப நாள் ஆச்சு, அட்லீஸ்ட் தோட்டத்துக்காச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா. தோட்டத்துக்கு வந்து அங்கே அஜி தாத்தாவும் இல்லை, நம்ம எப்படி தனியாக போகிறதா, இப்போ வேணாம் பாப்பா அப்படின்னு சொன்னால சரி கொஞ்சம் நேரம் வந்து ஒரு ரவுண்ட் மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு ரவுண்ட் அடிக்கிறக்கா போயிட்டுருக்கோம். மாங்காய் இந்த சீசனில் வருமா?
எனக்கு மாங்காய் சாப்பிடணும் போல இருக்கு. ரொம்ப நாளாக மாங்காய் சாப்பிடணும் போல இருக்கு.
நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா சும்மா கொஞ்சம் தூரம் போய் அப்படியே சுற்றிட்டு வரலாம்.
ஆ, இதுதான் நம்ம தோட்டம்.
எங்க இருக்கு?
எங்களுக்கு கல்யாணம் எங்கே ஆச்சு தெரியுமா? இந்தா அங்கே ஒரு கோயிலில் ஆச்சு. அந்த கோயிலுக்கு போவோமா சாயங்காலம்?
ராமர் கோயில்ல. இந்தாங்க பெருமாள் கோயில்ல.
பெருமாள் கோயிலில்.
எங்க ஸ்கூல் பக்கத்துல இருக்கு.
ஆமாம், உங்கள் ஸ்கூல்கிட்ட. நடந்தே போகலாம், இல்லாட்டி வண்டியிலையும் போகலாம். வண்டியிலே போகலாம், நடந்தெல்லாம் போக முடியாது.
1 கிலோமீட்டர் அங்கிருந்து.
நீ சைக்கிள் வந்துடுவியா?
நான் சைக்கிள் தான் இல்லை, சைக்கிளே இல்லை.
எங்க? ஐயே, எங்க வருமா? வந்துருச்சுடா வந்துருச்சுடா. பாப்பா இங்கே எப்படி இட்லி சுடுறாங்கன்னு செருப்பு போட்டு வந்து விளையாடுங்க.
எப்படி எடுக்கிறாத? குடு குடு குடு, கையில் குடு. நீ
கண்மணி மகிழ்னு எதுவும் பண்ணக்கூடாது.
செம்மடப்பட்டியில் இருக்க வரைக்கும் எதுலையும் விளையாட மாட்டாளுங்க. பாப்பா நீ அங்கே போய் கண்மணி பக்கத்தில் உட்காந்து விளையாடு போ.
கண்மணி பக்கத்துல போயிரு, அங்கிட்டு போ. அங்கிட்டு
அதே இங்கே அங்கே ஆகாட்டு, அது அங்கே கண்மணி பக்கத்தில் போய் உட்காந்து விளையாடு. கண்மணி அங்கப்பா கையிலக்கா பக்கத்தில் போயிரு.
ஓகே, போதும் போதும், நாளைக்கு வச்சுக்கோங்க.
ஏய், அது முடியா இருக்காங்க காயாமல் இருக்கிறதுக்கு. இப்போ அவங்க அம்மா நீ பேண்ட் சட்டை போட்டுக்க வேண்டியதான்னு பாரு. இதெல்லாம் மகிழினி கிட்ஸ் வேர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. உங்க கடை ட்ரெஸ் தான் பாப்பா, உன் கடை ட்ரெஸ்ஸு போட்டு விடவா? வா. நீயும் கண்மணி போட்டிருக்க மாதிரி இல்லை, நான் வேற ட்ரெஸ் தரேன் உனக்கு, வா.
அவங்க வீட்டுல இருந்துச்சா?
ஆமாம், இது அவங்க வீட்டில் இருந்த ட்ரெஸ்ஸு.
எங்க இருந்துச்சு?
கேளு எங்கெங்கே இருந்துச்சுன்னு.
கபோர்ட்ல இருந்துச்சு, கபோர்ட்ல இருந்துச்சு.
வா போட்டு விட்ற, வா பொட்டு வச்சு விட்ற வா. மகிழினி கிட்ஸ் வேர்லேயும் கொஞ்சம் நேரம் வேலை இருந்துச்சுங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு பிள்ளைங்கள வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். 6 o'clock மேலே ஆயிடுச்சு. அத்தை எல்லாருமே வந்து சத்தம் போட்டாங்க, ரொம்ப லேட் ஆயிருச்சு, இன்னும் எப்படி போயிட்டு வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு சனிக்கிழமை வேறு புரட்டாசி மாதத்தோட, அதனால் வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த பெருமாள் கோயிலில் தான் எங்களுக்கு வந்து மேரேஜ் வந்து நடந்துச்சுங்க. அதை தான் வந்து கயல் கண்மணிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், எங்கள் கல்யாணம் எங்கே ஆச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தேன். விடிய காலையில் வந்து 4:30 to 5:30 வந்து இங்கே தான் பாப்பா கல்யாணம் ஆச்சு. அப்போ இதே மாதிரி தான் வந்து ஒரு இருட்டாக இருந்துச்சு இடமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
மகிழி அம்மா.
கையில இங்கிட்டு வாங்க, அங்கே உட்காந்தா வரா இருத்தி, இங்கிட்டு உட்காரு நீ கையில், அவன் கிடக்குறான்.
இங்க வேற.
நான் தூரியாட போறேன்.
கோயில்லையும் வந்து கொஞ்ச நேரம் பிள்ளைங்க வந்து அந்த ஆலமரத்தோட விழுதை பிடிச்சி ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகணுன்னு வந்து தோசை வேணும்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு சைடிஷாக என்ன வேணும்னு கேட்டதுக்கு வந்து எனக்கு முட்டை கிரேவி வேணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி தான் வந்து முட்டை கிரேவிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ பார்க்கலாம். பாய்.